ஒரு ஃபேன்சி நம்பருக்காக இவ்வளோ செலவு பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போதே ஆச்சரியமா தாங்க இருக்கு. காசு இருக்குன்னு இதெல்லாம் பண்றாங்களா, இல்ல ஒரு கெத்துக்காகவா, இல்ல இவங்கெல்லாம் பைத்தியங்களா அப்படிங்கிறது சத்தியமா தெரியலங்க. நம்ம ரோட்ல எல்லாம் போகும்போது வாகனங்கள்ல டிஃப்ரெண்டான நம்பர் பிளேட்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். தன்னோட பர்த்டே நம்பர்ஸ், லக்கி நம்பர்ஸ்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. ஆனா இதெல்லாம் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போதே நம்மளுக்கே ஒரு மாதிரியா தாங்க இருக்கு. ரீசெண்டா இமாச்சல் பிரதேசத்துல பாத்தீங்கன்னா H P twenty one C zero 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 one அப்படிங்கிற ஒரு நம்பரை பதினாலு லட்சம் கொடுத்து ஒருத்தர் வாங்கியிருக்காப்ல. ஆனா அந்த பைக்கோட ஆக்சுவல் ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா தாங்க. ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பைக்குக்கு பதினாலு லட்ச ரூபா கொடுத்து ஒரு நம்பர் பிளேட் வாங்கியிருக்காப்ல. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இதை விட பயங்கரமான சம்பவம் ஒன்று இருக்கு. இதோ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்கூட்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா H P ninety nine double nine double nine. இந்த நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காப்ல ஒருத்தர். அதே மாதிரி இங்க ஒருத்தர் இந்த காரோட நம்பர் பிளேட்டுக்காக முப்பத்தோரு லட்சம் செலவு பண்ணியிருக்காப்ல. இல்ல சத்தியமா புரியலங்க, இவ்வளவு செலவு பண்ணி ஒரு நம்பர் பிளேட் வாங்கணுமா அப்படிங்கிறது. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற உங்களை யாராவது காசு கொடுத்து நம்பர் பிளேட்லாம் வாங்கியிருப்பீங்க. எவ்வளவு காசு கொடுத்தீங்க அப்படின்னு உங்க நம்பர் பிளேட்ல இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.